வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், கத்தாரில் வந்து நம்ம நம்ம நாட்டு நேவியில் ஒர்க் பண்ணவங்க, அதை கடற்படையில் வேலை பார்த்த அதிகாரிகள், ஒரு சோல்ஜரும் கூட, அதாவது கடற்படை வீரர் ஒருத்தர், மொத்தம் ஒரு எட்டு பேரை வந்து அவங்க வந்து தாரா குளோபல் டெக்னாலஜின்னு ஒரு கத்தார் கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. இங்கேருந்து ரிட்டையர் ஆன பிறகு அங்கே உள்ள ஒரு குளோபல் கம்பெனினா அது வந்து இன்டர்நேஷ்னல் கம்பெனி. அந்த கம்பெனி வந்து கத்தாரில் உள்ள கடற்படை வீரர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறது இந்த மாதிரி இது செய்துன்ருக்கு. அதில் நம்ம கடற்படை ஆஃபீஸர்ஸ், ஹைலி டெக்கரேட்டட் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னா பெரிய லெவலில் சாதனை படைத்தவங்க நம்ம நாட்டில் வேலை செய்யும்போது பணி முடிந்த பிறகு அங்கே வேலைக்கு சேர்ந்துருக்கிறாங்க. அவங்க மேலே உளவு பார்த்ததாக குற்றச்சாட்டு. என்ன உளவுன்னு சொல்லி வெளிப்படையாக கத்தார் கவர்மெண்ட் சொல்லலை. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எட்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. கத்தார் கவர்மெண்ட் வந்து அரெஸ்ட் பண்ணி, போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அவங்க மேலே கேஸ் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி பேர் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அந்த கம்பெனியை மூட சொல்லிட்டாங்க. குற்றச்சாட்டு வெளிநாட்டு பத்திரிகைகள் சொன்னது வந்து, இந்த நமது யாரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ இந்த எட்டு பேர் வந்து கத்தார் இராணுவம், அதாவது கடற்படை வந்து சப்மரீன், அதாவது நீர்மூழ்கி கப்பல் வந்து இத்தாலியோடு சேர்ந்து ரெடி பண்ணுறதாகும். அது ஒரு ப்ராஜெக்ட் இருந்திருக்கு. அது ரிலேட்டட் விஷயங்களை வந்து இஸ்ரேலுக்கு இவங்க கொடுத்ததாக குற்றச்சாட்டு. இது வந்து கத்தார் கவர்மெண்ட் சொல்லனா கூட வெஸ்டர்ன் மீடியா, மேற்கத்திய நாட்டு பத்திரிகைகளும் அரபு நாட்டு பத்திரிகைகளும் இந்த மாதிரி எழுதுறதுக்காக நம்ம பார்த்தோம். நம்ம நாட்டில் அது அவ்வளவு தெளிவான செய்தி வரலை. ஏன்னா கத்தார் அரசாங்கம் அவங்க மேலே என்ன குற்றச்சாட்டு, உளவுன்னு மட்டும்தான் சொல்லி சொல்ல, என்ன வேறு அதை பற்றி விவரங்கள் எதுவுமே சொல்லலை. ரொம்ப அதை மறைமுகமாக இருந்தது. அவங்களுக்கு எல்லாருக்குமே லாஸ்ட்டு உடனே கொஞ்ச நாள்லே மரண தண்டனை, தூக்கு தண்டனை, மரண தண்டனை போட்டு அவங்க கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருச்சு. ஸோ இந்தியா வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அதை கத்தார் கவர்மெண்ட்டோடு பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் கத்தாருடைய மன்னர் அவரை நேராக சந்திக்கிற வாய்ப்பு இருக்கிறதால, அதை குவைத்தில் ஒரு மீட்டிங் போயிருக்கிற இடத்துல அவர் அங்கே வந்திருக்க இடத்துல நேரடியாகவே பேசி அவர் ஒரு வேண்டுகோள் கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய வெளியுறவு அதிகாரிகள், வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கர் இவங்கெல்லாம் வந்து தொடர்ச்சியாக அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை பெருசாக சண்டை கண்டை போடாமல் ஒரு அமைதியான முறையில் ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவங்கள ரிலீஸ் பண்ண வைக்கிறதுக்கு, அதாவது தூதரக மூ மூலமாக, அதாவது டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் அதில் பண்ணுற மாதிரி முயற்சி பண்ணி இந்த மரண தண்டனை வச்ச உடனே இந்திய அரசாங்கம் வந்து அவங்க அந்த நாட்டினுடைய மேல் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருந்தாங்க. அதில் அவங்களுக்கு மரண அக்டோபரில் வந்து அதை அக்டோபர் இருபத்தி மூணு மரண தண்டனையை மாற்றி இருபத்தஞ்சி வருஷம் அதிகபட்சம், ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாலுமி மட்டும் மூணு வருஷம், மற்றவங்களாம் அந்த மாதிரி பத்து வருஷம் வரணும், இருபத்தஞ்சி வருஷம் அதிகபட்சம் தண்டனை, சிறைவாசங்கிற மாதிரி தண்டனை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க நம்ம நாட்டிலேருந்து திருப்பி மன்னர் மூலம் முயற்சி பண்ணி அவங்க இந்த மாதிரி மரண தண்டனை மாற்றின உடனேயே சரி அவங்கள காப்பாற்றுறதுக்கு வழி இருக்குன்னு ஒரு நம்பிக்கை நம்ம நாட்டில் வந்தது. இதில் என்னென்னா, அந்த வெளிநாட்டு பத்திரிகைகள்லாம் குற்றச்சாட்டு சொன்னது வந்து நமது நாட்டினுடைய உளவு நிறுவனம், அதாவது ரா ரிசர்ச் அண்ட் அண்ட் அனலைசிஸ் விங்குன்னு சொல்லுவாங்க, அவங்க மூலம்தான் இவங்க உளவு பார்த்ததாகவும் இஸ்ரேலுக்கு நம்ம அந்த தகவல் கொடுக்குறதுக்கு செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி வெளிநாட்டு பத்திரிகைகள் எழுதுனாங்க. ஆனால் நம்ம நாட்டில் அந்த மாதிரி தகவல் எதுவும் பெருசாக இல்லை, நம்ம பார்த்த வரைக்கும் இல்லை. குறிப்பாக கத்தார் அரசாங்கம் வந்து இந்திய உளவுத்துறை சம்மந்தப்பட்டதுன்னு சொன்ன மாதிரி எங்கேயுமே இல்லை. பட் பத்திரிகையாளங்க அந்த மாதிரிலாம் எழுதுனாங்க. பட் நல்லெண்ண அடிப்படையில் கத்தாருடைய மன்னர் விடுவிக்க அவங்கள ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஆர்டர் போட்டாருன்னு சொல்லி நேற்று அவங்க புறப்பட்டு இன்றைக்கி காலையில் வந்துட்டாங்கங்கிற தகவல் வந்து செய்தி வந்தது. இது மிகப்பெரிய ராஜதந்திர வெற்றி இந்திய அரசாங்கத்திற்கு. குறிப்பாக பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் அவருடைய வெளியுறவு கொள்கை, அவருடைய நட்பு உலக அளவில் உள்ளது, அது கத்தார் மன்னரிடையே இருந்த நட்பெல்லாம் ஒரு முக்கியமான காரணம். அவர் நேரடியாக தலையிட்டது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அவங்கெல்லாம் இன்றைக்கி நம்ம நாட்டுக்கு வந்துட்டாங்க நல்லபடியாக. இது மிகவும் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். நமது அரசாங்கத்தினுடைய வெற்றி என்று கொள்ள வேண்டும். அந்த கத்தார் மன்னருக்கு நம்ம நன்றியும் சொல்ல வேண்டும். க கேஸ் என்னங்க நம்ம தெரியலைனா கூட மரண விளிம்பிலிருந்து நமது மாலுமிகள், கடற்படை முன்னாள் வீரர்கள் நம்ம நாடு திரும்பி இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ட்ராவல் பேப்பர்ஸ் ஏதோ வேலை நடக்கணுங்க, அவர் அடுத்து பின்னாடி அவர் அவரே அவனை ரிலீஸ் பண்ணிட்டாங்கிற மாதிரி செய்தி வந்தது. எட்டு பேரில் ஏழு பேர் இன்றைக்கி காலையில் டெல்லி வந்து இறங்கிட்டாங்கிற தகவல் வந்தது. இது மிகவும் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இந்த இந்திய அரசாங்கத்திற்கு, மோடி அரசாங்கத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி என்றும் நான் கருதுகிறேன். நன்றி.